ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பேச போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வேலைக்கு போகலான் இருக்கேன். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேலைக்கு போயிட்டால் நம்ம யூடியூப்பில் வந்து வீடியோ போடுறதெல்லாம் குறைஞ்சிரும் கொஞ்சம். அதனால சரி நம்ம வந்து இப்போ நம்மளை நம்பி ஒரு 9000 பேர் இருக்கீங்க, உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுவோம். ஆனால் வீடியோ போடாமல் இருக்க மாட்டேன். கொஞ்சம் கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு வந்து நைட்டே எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். எதுக்காக நான் வேலைக்கு போகணுன்னு சொல்கிறேன்னா, இன்றைக்கே நான் வேலைக்கு போக போகிறதில்ல. ஒரு 2 மாதம் பிள்ளைய பள்ளிக்கூடத்தில் அனுப்பிட்டு வேலைக்கு போகலான்னு இருக்கேன். வாப்பா. ஏன் இந்த முடிவுன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் ரொம்ப கஷ்டம், சண்டை. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து வேலைக்கு சரியாக போக மாட்டேங்கிறாரு வியாபாரத்துக்கு. வீட்டில் தான் ஏதாவது படத்தை பார்த்துட்டு வீட்டிலையே இருக்கிற மாதிரி இருக்குது. ஏதாவது கஷ்டமாக இருக்குன்னு சொன்னால் நீ போ வேலைக்கு அப்படிங்கிறாரு. சரி நான் வேலைக்கு போகிறேன், பிள்ளைங்களையாவது பிள்ளைங்க சின்ன பையலாக இருக்கான், 2 வயசு தான் ஆகுது. அவன் ஸ்கூலுக்கு போகணும்னா 2.5 வயசாச்சும் ஆகும், 3 வயசாவது ஆகணும் அவன் ஸ்கூலுக்கு போக. அந்த பயலை வச்சுக்கிட்டு வேறு வழி தெரியல. அப்படி என்ன நான் வேலைக்கு போகிறேன், நீங்களாவது கொஞ்சம் வியாபாரத்துக்கு போயிட்டு வந்து பிள்ளைங்களை பார்த்துக்கோங்கன்னா, நீ வீட்டு வேலைக்கு போ அப்படிங்கிறாரு. வீட்டு வேலைக்கு போனால் சரி நான் வீட்டு வேலைக்கு போகிறேன், இதில் ஒன்றும் என்ன திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, அதுதான் கேவலம். அதுவும் வந்து ஒரு வேலை தானே. நம்ம வீட்டில் நம்ம கூட்டாமல் விளக்காமையாக இருக்கோம், அதை போய் சம்பளத்துக்கு செய்கிறோம். சரி போகிறேன் அப்படின்னு. அதுவும் நீ வெளியிலலாம் போகக்கூடாது, எதிர்த்த வீடு பக்கத்து வீட்டில் போய் பாத்திரங்களு அப்படின்னு என்னை வந்து அசிங்கமாக மட்டமாக பேசுகிற மாதிரி பேசுவாங்க. நேற்று லைவ் போடும்போது பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் என் நிலமை உங்களுக்கு. அப்புறம் வந்து இன்னொன்று, நான் ஏன் என் சொந்தக்காரங்களே சொல்கிறாங்க, நிறைய பேர் இல்லை, ஒரு 2-3 பேர் சொந்தக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, திவ்யா கள்ளச்சி மாதிரி, திவ்யா கள்ளச்சின்னு ஒரு பொண்ணு இருக்காங்கல்ல யூடியூப் சேனல், அது அவங்க இஷ்டம், எப்படி வேணால் வீடியோ போட்டு போகிறாங்க. நீங்களும் இத்தனை நாளாக என் கூட ட்ராவல் பண்ணுறீங்க, என் வீடியோலாம் பார்க்குறீங்க. என்னைக்காவது ஏதாவது நான் மனசு கஷ்டப்படுற மாதிரி யாரையாவது ஏதாவது பேசியிருக்கேன்னா, நான் வந்து திவ்யா கள்ளச்சி மாதிரி இருக்கேன் அப்படின்னு என் சொந்தக்காரங்க வந்து சொல்கிறாங்க. சொந்தக்காரங்களும் சரி, பக்கத்து வீட்டுக்காரங்களும் சரி, கேட்குற கேள்வி, ஏன்க்கா அப்படி டீசெண்ட் இல்லாமல் தலையெல்லாம் இப்படி விரித்து போட்டு அழுக்கு நைட்டியோட ஒரு பவுட்ரு கூட அடிக்க மாட்டேங்கிறீங்க, ஒரு மேக்கப்பாக நீங்கள் ஒன்றும் மாடலெல்லாம் மேக்கப்லாம் போட வேணாம், தலையை சீவி ஒரு நல்ல சேலைகளை கட்டி போட வேண்டியதானே அப்படின்னு. இதுக்கு பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்படி போடுறதே என் வீட்டுக்காருக்கு பிடிக்க மாட்டேங்குது. எப்படி நல்லா சேலை கட்டி நீட்டாக இருந்து நான் வீடியோ போட்டால் பிடிக்காது. அதுக்கு என்ன காரணம்னு அவருக்கு தான் தெரியும், கடவுளுக்கு தான் தெரியும். அதனால தான் நான் இப்படியே இருக்கிறேன். நான் அது உங்களுக்கு நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் அப்படி வந்து காரணம், இப்படி வீடியோ போடுறதுக்கு காரணம் அதுதான். அவங்களுக்கு பிடிக்கலங்கும்போது மனசு அழகாக இருந்தால் போதும், முகர அழகாக இருந்து என்ன ஆக போகுது? நான் இப்படி தான் ஆரம்பத்துலேருந்து வீடியோ போடுறேன். அதை பார்த்து தான் என்னை 9000 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்க. என் நிலமை இதுதான். நான் தான் வீட்டு வேலைக்கு தான் போகலாம்னு இருக்கேன், வேறு வழி இல்லை. ஏன்னா பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க 2 பேருமே காலையில் 9 மணிக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு சாயந்தரம் 4 மணிக்கு வந்துடுவாங்க. நான் அதுக்குள்ளே நான் வீட்டுக்கு வர்ற மாதிரி தான் நான் வேலை பார்க்கணும். வீட்லேயும் வந்து வேலை பார்க்கணும், நம்ம யூடியூப்பையும் பார்க்கணும். அதனால கஷ்டமாக இருக்குது, ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது, சப்போர்ட்டு கிடையாது. என் வீட்டுக்காரர் சொல்கிறது, அவங்க தங்கச்சி யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்காங்களாம், அது நல்லா வருமா, நான் என்னோடய சேனல் வந்து ஊற்றிக்கிருமா, கவுந்துருமா, வீணாக போயிருமா, நல்லாவே வராதான். எப்போ பார்த்தாலும் ஃபோனை தூக்கி தூக்கி வச்சு உட்காந்துக்கிற, ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிற. நான் வந்து காலையில் எந்திரிச்சு எங்கள் வீட்டிலேருந்து தண்ணி பிடிக்க போகிறதுக்கு ஒரு 500 மீட்ரு போகணும், ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து போகணும் நான் தண்ணி பிடிக்க. நான் தண்ணி எடுக்கிறது நான் தான். 2 வாசம் இருக்குது, 2 வாசம் கொட்டி தொளிச்சு தண்ணி எடுத்து பிள்ளைகளுக்கு காலையில் சாப்பாடு செஞ்சு ஸ்கூலில் விட்டுட்டு வந்து அவங்கள மறுபடியும் நான் தான் கூப்பிட்டு வரணும். வீட்டில் பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, மத்தியானத்துக்கு சமைக்கணும், நைட்டுக்கு சமைக்கணும். இந்த வேலையெல்லாம் யார் பார்க்குறா? ஆடு இருக்குது, கோழி இருக்குது, இது எல்லாமே நான் தான் பார்க்குறேன். அவர் என்ன பார்க்குறாரு? மனக்குமுறல்கள் இதுதான். வீட்டில் ஒன்றும் செய்யலை அப்படின்னா இந்த யூடியூப்லேயும் நான் வீடியோ போடணும், இப்போ வீடியோ எடுக்கிறேன், நான் எடிட் பண்ணணும், பேசணும். இப்படி நான் எடுத்துக்கிட்டே பேசும்போது கரெக்டாக வந்துடுது. ஒவ்வொரு நேரம் வீடியோ எடுத்து நான் எடிட் பண்ணையில் அது டபுள் வாய்ஸாக வந்துடுது. என்ன அதெல்லாம் மைண்டு வந்து கவனிக்க முடிய மாட்டேங்குது. பல வேலைகள், பல சிந்தனைகள் இருக்குது. இதெல்லாம் தாண்டி நான் யூடியூப்பில் ஜெயிக்கணும், அது எப்படின்னு தெரியல. அதனால் நான் வந்து ஜூன் மாதத்துலேருந்து வீட்டு வேலைக்கு போகலாம்னு இருக்கேன். இன்னும் 2 மாதம் இருக்குது, எங்கேயாவது கேட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிறணும். வேறு வழி இல்லை எனக்கு என் பிள்ளைகளை பார்க்குறதுக்கு. ஏன்னா ஒருத்தவங்க கூலி வேலை பார்த்து பிள்ளை இங்கிலீஷ் மீடியத்துலலாம் படிக்க வைக்கிறாங்க. எனக்கு அதுவும் கூட கிடையாது. பிள்ளைங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்குது, அதை கூட படிக்க வைக்க முடியல. செலவுக்கு இல்லைன்னா நான் என்ன செய்ய? ஒரு சிலிண்டர் இல்லாமல் வீட்டில் ஏதாவது வேலை ஓடுமா? பச்சை பிள்ளை இருக்குது, பால் காய்ச்சணும். ஒரு தெரிஞ்சவங்க என்ன சொல்கிறாங்க, நீ 2 நாளைக்கு சமைக்காமல் போடு, அப்போ தான் சிலிண்டர் தன்னால் வரும். சமைக்காமல் போடுறதுனால நம்ம வீட்டுக்குள்ளே சண்டை போடுறதுனால என்ன ஆகும்? இப்போ நான் இதையுமே நான் சொல்லியிருக்க மாட்டேன், இவ்வளோ நாள் நான் சொல்லலை. காரணம் என்ன, எனக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்துடும் போல் மனசுக்குள்ளே வச்சு வச்சு வச்சு. சரி நம்ம சொல்லிடுவோம், சொன்னால் தான் என் மைண்டு ரிலாக்ஸ் ஆகும். நேற்று வந்து நான் லைவ் போட்டிருந்தேன், வீட்டுக்குள்ளே தான் இருக்காருன்னு நான் சொல்லிட்டு தான் போகிறேன், லைவ் போட போகிறேன் அப்படின்னு. இப்படி தான் இருந்தேன், இப்படித்தான் மண்டை, இப்படித்தான் தலை சீவ மாட்டேன், இப்படித்தான் ஒரு துண்டை போட்டுக்கிருவேன், இதே அழுக்கு நைட்டி தான், இந்த நைட்டியோட தான் உட்காந்து லைவ் போடுறேன். சொல்லிட்டு தான் போகிறேன். போய் லைவ் போட்டிருக்கேன், 10 வாட்டி ஃபோன் பண்ணிட்டார். ஒன்றும் இல்லைங்க, இந்த சன்னல் தான் இருக்குது. கூப்பிட்டார், முதல்ல கூப்பிட்டார், வந்தேன். மறுபடியும் போகிறேன், 40 பேர் இருந்தாங்க லைவில். நான் உள்ளே வந்துட்டு இவர் ஃபோன் பண்ணவுமே அந்த 40 பேர் அப்படியே கட்டாகி போயிட்டாங்க. ஃபோன் வந்தால் டிஸ்கனெக்ட் ஆயிரும், லைவு கட்டாகி போயிருச்சு. இது ஏன், இதனால என்ன கிடைக்குது? என்ன என் மனசை காயப்படுத்தணுமா? என்ன என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல. பரவாயில்ல, நடப்பது நடக்கட்டும், என்னென்னமோ நடந்துருச்சு. எங்க என் வாழ்க்கை, நான் பிள்ளையவே தனியாக பெற்று ஆஸ்பத்திரியிலேருந்து தூக்கிட்டு வந்துட்டேன். இன்னுமே எனக்கு என்னங்க வாழ்க்கையில் இதை விட பெரிய ஆபத்தில் எனக்கு எதுவுமே இல்லை. ஒரு பொம்பளை பிள்ளை பிரசவத்துக்கு ஒத்தையில் ஆஸ்பத்திரியில் போய் பிள்ளை பெற்று கூப்பிட்டு வரேன்னா அதை விட தைரியம் என்ன வேணும் பொம்பளைக்கு? நான் எதாக இருந்தால் ஜெயிப்பேங்கிற நம்பிக்கை இருக்குது. போராடுவோம், நமக்கு என்ன உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் போராடுவோம். வீட்டு வேலைக்கு தந்த 1000 ரூபா மாதம் 1000 ரூபா தர்றாங்க. அந்த 1000 ரூபா பணத்தை ஏதாவது மல்லி மிளகா இல்லை, எங்கள் வீட்டில் மல்லி மிளகா அரைச்சி 4 மாதம் ஆச்சு, வாங்கி கொடுங்கன்னா 1000 ரூபா வாங்குறேல. சரி 2 நைட்டி இல்லை, 2 நைட்டி தான் வச்சுருக்கேன், கிழிஞ்சு போச்சு, 1000 ரூபா பணம் வச்சுருக்கேல அதில் வாங்கு. இப்படி எதை எடுத்தாலும் சிலிண்டர் காலியாக போச்சு, 1000 ரூபா எப்போ வரும்? இந்த 1000 ரூபா பணத்தை வச்சு தான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா ஒரு எப்படி குடும்பம் நடத்துறது சொல்லுங்கள்? எனக்கு வந்து நேராக கேட்டும் பார்த்துட்டேன், அமைதியாகவும் கேட்டு பார்த்துட்டேன், சண்டை போட்டும் பார்த்துட்டேன், முடியலை. வேறு வழி எனக்கு தெரியல. நான் வீட்டு வேலைக்கு போகலாம்னு இருக்கேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்ககிட்டயும் ஷேர் பண்ணிக்கிறோன்ட்டு. முன்ன மாதிரி என்னால் நிறைய வீடியோலாம் போட முடியுமான்னு தெரில. ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுறேன். முடிஞ்ச அளவு காலையில் எழுந்திரிச்சோடனே 2 ஷார்ட்ஸை போட்டு விட்டுறேன். அவ்வளோதாங்க, இதை தான் சொல்லலாம்னு வந்தேன். ரொம்ப நன்றி. நான் அந்த வாட்டி லைக் பண்ணுங்கலாம் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு பிடிச்சா பண்ணுங்கள். ஏன்னா என் நிலைமை அப்படித்தான் இருக்குது. Okay friends, bye.